என் பேர் காயத்ரி. டி துரைசாமி கவுடர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சிருக்கேன். இந்த ஸ்கூலில் வந்துட்டு நான் ஐநூற்றி அறுபத்தி ஒரு மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தியாக அவர்களுக்கு நமது நண்பர் நம் குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அது போக என் டீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது போக என் வீட்டில் வந்துட்டு பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
அருண்குமார் அவர்களுக்கு நண்பர் சரவணன், வாங்க சரவணன் வாங்க, சரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
லேட் நைட் வரைக்கும் படிப்பேன். அதில் வந்துட்டு என் பேரண்ட்ஸ் ரொம்ப டீ காஃபி வச்சு அந்த மாதிரியெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் எங்கள் ஸ்கூலில் பக்கத்தில் உட்கார வச்சு நல்லா கைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் பஸ் வசதி இல்லை. அதனால் அடுத்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு பஸ் வசதியெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கார்த்திக் பாபு அவர்களுக்கு நமது நடத்துனர் முருகேஷ் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் இந்த ஸ்கூலில் படித்ததுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதே மாதிரி நானும் இந்த ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்து கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு காலேஜில் பிகாம் பிஏ எடுத்து படிக்கலான்ட்டு இருக்கேன். அது அதுலேயும் நல்ல மார்க்கெல்லாம் எடுத்து ஃபஸ்ட் ரேங்க்கெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து நல்லா மேல் மேலே போவேன்னு நினைக்கிறேன்.
கார்த்திக் பாபு அவர்களுக்கு நமது நண்பர் முருகேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அதுக்கு எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை.
அடுத்து.
நிறைய சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.